கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எபிரேயர் நான்கு பதிமூன்று. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அல்லேலூயா. இங்கே ரெண்டு காரியத்தை குறித்து எபிரேய எழுத்தாளன் சொல்றார். முதலாவது காரியம், அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றும் கிடையாது. அவருடைய கண்களுக்கு மறைவாக நம்ம எங்கேயும் மறைந்து போக முடியாது. மனுஷனுடைய கண்களுக்கு, பாஸ்டருடைய கண்களுக்கு, விசுவாசிகளுடைய கண்களுக்கு நம்ம ஒரு வேளை மறைந்து போகலாம். ஆனால் அண்ட சராசரத்தையும் படைத்த ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பார்வைக்கு நம்ம மறைந்து கொள்ள முடியாது. அதான் சொல்றாரு, அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்குதாம். ஆகவே நூற்றி முப்பத்தொம்பதாம் சங்கத்தில் அழகாக சொல்றார் சங்கீதக்காரர், வானத்துக்கு ஏறினாலும் அங்கேயும் உம்முடைய கரம் என்னை பிடிக்கும், பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்கேயும் உம்முடைய கரம் என்னை பிடிக்கும், உம்முடைய பார்வைக்கு நான் எங்கே போவேன், பார்வைக்கு மறைவாக எங்கே நான் போவேன்னு சொல்றார் பாருங்க. ஆக ஆண்டவருடைய பார்வைக்கு மறைவாக நாம் எங்கேயும் போக முடியாது. கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலிருந்து நல்லவரையும் தீயவரையும் நோக்கி பார்க்க சொல்றாரு. இன்னொரு இடத்துல கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவி கொண்டிருக்க சொல்றார். ஆக அவருடைய பார்வைக்கு நாம் மறைவாய் போக முடியாது, தப்பிக்க முடியாது. ரெண்டாவது, அவருக்கே நம்ம என்ன பண்ணுமா, கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ராஜாதி ராஜாவாக இயேசு கிறிஸ்து நியாயாதிபதியாக வரப்போகிறார். ரெண்டாவது வருகையில் வரும்போது நம்ம இடத்துல கணக்கு கேட்க போகிறார். அப்போ நம்ம கணக்கு ஒப்புவிக்கணும். என்னது கணக்கு? முதலாவது கணக்கு பார்க்குறோம், மத்தேயு பன்னெண்டு முப்பத்தி ஆறில் மனுஷர் பேசும் வீணான ஒவ்வொரு வார்த்தைகளையும் குறித்து கணக்கு ஒப்புவிக்க வேண்டுமா. இந்த பூமியில் மனுஷர் பேசுகிற வீணான வார்த்தைகள், ஊழியக்காருக்கு விரோதமாய், விசுவாசிகளுக்கு விரோதமாய், சபைக்கு விரோதமாய் பேசுகிற வீணான வார்த்தைகளை குறித்து நம்ம ஆண்டவருக்கு கணக்கு ஒப்பிக்கணும், ஜாகிரதையாக பேசணும். ரெண்டாவது, ஆத்துமாக்களை குறித்து கணக்கு ஒப்பிக்கணும். எசேக்கியேல்ல சொல்றார், ஒரு ஆத்மா கெட்டுப்போவது அவருக்கு பிரியமில்லை. ஆகவே ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டும், ஆத்தும ஆதாயம் செய்யணும். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தலைன்னா ஆத்துமாக்களை குறித்த கணக்கு கேட்பன்றார் எசேக்கியேல் புஸ்தகத்தில். அடுத்தது நாம் பார்க்குறோம், ரோமரில் சொல்கிறாரு, நம்ம ஒவ்வொருவருடைய அந்தரங்க ஜீவியத்தை குறித்து கணக்கு ஒப்பிக்க வேண்டும். வெளியரங்கமான வாழ்க்கை அல்ல, அந்தரங்கமான வாழ்க்கையின் காரியங்களை குறித்து நம்ம கணக்கு ஒப்பிக்க வேண்டும். அவர் தாங்க சொல்கிறார் பாருங்க, அவருக்கே நாம் என்ன செய்யணுமா? கணக்கு ஒப்பிக்க வேண்டும். ஆகவே நாம் இந்த கடைசி காலத்தில், ஆண்டவருடைய வருகையின் காலத்தில் இருக்கிறோம். ஜாக்கிரதையாக பேசணும். ஜாக்கிரதையாக நம்முடைய வாழ்க்கை ஆவிக்குரிய ஜீவியம் இருக்கணும், அந்தரங்க ஜீவியம் இருக்கணும். கடவுளுக்கு பயப்படுகிற பயம், கர்த்தர் பார்க்கிறார் என்ற எண்ணம் ஒவ்வொரு நிமிஷம் நமக்கு என்ன பண்ணும்? படம் பிடிச்சு காட்டிகிட்டே இருக்கணும். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கேட்கறது மாத்திரம் இல்லை, இந்த வார்த்தை பிரகாரம் நாம் செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல எச்சரிப்பின் வார்த்தைக்கு நன்றி. நாங்கள் உமக்கே கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாக இருக்க அப்படின்னாலே எப்படிப்பட்டவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த வசனத்து மூலமாக கற்றுக்கொண்டோம். ஜாக்கிரதையாக வாழ கிருபை இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.